அந்த அம்மா பாருங்கள், இந்த வயசுலேயும் காட்டில் போய் வேலை செய்கிறாங்க. உண்மையாலுமே பாராட்டணுங்க. பிறந்ததுலேருந்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வாழ்க்கை முடிகிற காலம் வரைக்குமே அந்த கஷ்டம் தொடர்ந்து அவங்க லைஃப்பில் இருந்துகிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் அவங்க எல்லாம் பழகிட்டாங்க. அதாவது பாட்டில் வரும் இல்லையா, சபை ஆடிய பாதமையா நிற்காது ஒரு போதும் அப்படின்னு வரும். ஸோ ஆடின கால்கள் நிற்காது அப்படிம்பாங்க. அது மாதிரி இவங்கெல்லாம் வந்து சுறுசுறுப்பாக எப்போவுமே வந்து ஆக்டிவாகவே சின்ன வயசுலேருந்து டெய்லி ரொட்டீன் லைஃப்பை ரன் பண்ணி பழகிட்டாங்க. அவங்கனால சும்மா ஒரு நாள் கூட உட்கார முடியாது. ரைட் now மணி ஏழரை ஆச்சுங்க. அழகான காலை நேரம். இந்த நகலூர் கிராமத்தில் ஒரு நைட் நம்ம ஸ்டே பண்ணியிருக்கோம். பாருங்கள், இது வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல். எந்த ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்குன்னு தெரியல. ஆனால் உண்டு உறைவிட பள்ளின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியோடு இருக்கக்கூடிய ஸ்கூல் இது. ஏன்னா அங்கே ஒரு ஐம்பது அறுபது வீடுகள் இருக்குது. அந்த லைனில் பார்த்தீங்கன்னா ஒரு மு முப்பது நாற்பது எப்படி ஒரு நூறு வீடு இருக்குன்னு சொல்லலாம். ஒரு சின்ன கிராமம் தான். அப்புறம் இந்த மலை அடிவாரத்தில் ஒரு இருபது வீடுகள் இருக்கும். இந்த ரோடு புதுசாக போட்டிருக்காங்க, நல்ல விஷயம். முதல் வந்து பழைய காலத்து ரோடு இருந்திருக்கலாம், மேபி பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போட்டு தான் இருந்திருக்கலாம். வெறும் அப்படியே ஜல்லி கற்கள் மட்டும்தான் அப்படியே இருந்தது, உருண்டை உருண்டையாக அப்படியே ஒரு செம்மண் பாதை மாதிரி இருக்கும். இப்போது ரோடு புதுசாக போட்டிருக்காங்க, நல்ல விஷயம். ஏன்னா இது வந்து அந்த மெயின் ரோடு, மெயின் ரோடுங்கிறது அது ஒன்றும் டவுன் மாதிரியெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்காதுங்க. அதுவும் இந்த மாதிரி தான், இதை விட கொஞ்சம் பெரு அகலமாக இருக்கும், அவ்வளோதான். காடகநல்லி வரைக்கும் போகிறக்கு ஒரு ரோடு இருக்குது. அந்த ரோட்டில் இருந்து அப்படியே டைவர்ட் ஆகிட்டு வரணும் இந்த கிராமத்துக்கு. எப்படியும் ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலேயே உள்ளே வர மாதிரி இருக்கும்.
இதுவும் ஒரு தீவு மாதிரியான கிராமம் தான். லாஸ்ட் டே வந்து நம்ம ஹுக்னியம் அப்படின்னு சொல்லி ஒரு ஊருக்கு போயிருந்தோம். அது இதை விட ரொம்ப ரிமோட்டாக இருக்கும். தண்ணி வசதிகள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்போ பரவாயில்ல, டேங்க்கெல்லாம் போட்டிருக்காங்க, நல்ல விஷயம். பாருங்கள், விவசாய நிலம் இந்த மாதிரி இருக்குது. ஒவ்வொரு பூமி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதமான கலரில் இருக்குது. பக்கம் பக்கமே ரெண்டு அப்படி பாகம் பிரிச்சிருப்பாங்க, அண்ணன் தம்பி அப்படின்ட்டு. ஆனால் இவரது ஒரு கலர் இருக்கும், அவரது அது என்ன செயற்கையாக எதுவும் செய்கிறாங்களா, என்ன எதுவும் மேன்மேடாக அவங்க ஏதோ மண்ணெல்லாம் கொட்டி போட்டு எதுவும் செய்கிறாங்களான்னு தெரியலைங்க. ஆனால் மண்ணெல்லாம் கொட்டி போடுற அளவுக்கு இவங்களுக்கு அந்த அளவுக்கு வசதிகளும் கிடையாது. ஏதோ பெரிய லேண்ட்லார்ட்ஸ், பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் வந்து அந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போ மண் சரியில்லை அப்படின்னா செம்மண்ணெல்லாம் போட்டு எல்லாம் செய்வாங்க. இவங்கெல்லாம் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இவங்கெல்லாம் சின்ன சின்ன விவசாயிகள் தான். அந்த காலத்தில் அப்படியே காட்டில் இடம் கிடச்சிருக்கு, அதை அப்படியே ஒரு ஏக்கர் அரை ஏக்கர் அப்படின்னு அதெல்லாம் வச்சு அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த டைம் என்ன ஏதோ விதைச்சிருக்காங்களா என்ன பண்ணியிருக்காங்கன்னு ஒன்றும் தெரியலைங்க. முதல்ல நாங்கள் வரும்போதெல்லாம் ஃபுல்லாக அப்படியே சோளம், மக்காச்சோளம் நல்லா விளைஞ்சு நிற்கும். ரெண்டு சைடு இப்படி இப்படியே ஹைட்டுக்கு விளைஞ்சு நிற்கும். அதுக்கு நடுவில் அப்படியே காடு மாதிரி போவோம். இந்த டைம் வந்து இன்னும் சீசன் வரல போல இருக்குது. மழை இல்லைங்க, அதுதான் பெரிய மைனஸ் பாயிண்ட். அதுதான். தென் ரெண்டு கிலோமீட்டர்னு போட்டிருக்காங்க, அது என்னன்னு தெரியல. ஃபாரஸ்ட் சம்மந்தமான இதாக இருக்கலாம், நமக்கு அது பொதுமக்கள் யூஸுக்கு இருக்க மாதிரி தெரியல. இந்த பக்கமும் ரெண்டு, அந்த பக்கமும் ரெண்டு, அது என்ன கணக்குன்னு தெரியல. சரி, ஓகே, இதெல்லாம் விவசாய பூமி தான். இங்கே எலக்ட்ரிக் ஃபென்ஸ் எதுவும் இருக்கா என்னன்னு தெரியல. மின்சார வேலி அமைச்சிருக்காங்களா என்னன்னு நமக்கு தெரியலை. அந்த அகழிகள் மாதிரி குழி வெட்டி வைப்பாங்க யானைகள் எல்லாம் உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு, அதுவும் செஞ்சுருக்காங்களா அப்படின்ட்டு எந்த அளவுக்கு அப்படின்னு தெரியலைங்க. ஆனால் இதெல்லாமே வந்து ஒரு திக் திக் பூமி தான் அப்படின்னு சொல்லலாம். பயங்கரமான பூமி தான். நீங்கள் என்ன தான் காவல் காத்தாலும் என்ன தான் செஞ்சாலும் யானைகள் எப்போ வேணாலும் வரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் தான் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லணும். தென் பகல் நேரத்தை விட இரவு நேரங்கள், அந்த இருட்டாகுது இல்லைங்களா, மாலை ஒரு அஞ்சு மணிக்கு மேலேன்னு சொல்லலாம், அந்த நேரம் வந்து எப்போ வேணால் வரலாம். அப்புறம் மத்தியானம் நிசப்தமான நேரங்களில் தண்ணி குடிக்கிறதுக்காக இந்த மாதிரி தண்ணீர் இருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் வரலாம். பாருங்கள், இந்த இடத்துல தான் முதல்ல வந்து ஒரு கம்பி கட்டி வச்சுட்டு இருந்தாங்க. அது எலக்ட்ரிக் ஃபென்ஸாக என்னன்னு தெரியலைங்க. கம்பியெல்லாம் பாருங்கள், இது ஒரு பார்டர் மாதிரி இங்கே தெரியுதுங்களா? இங்கே வந்து விவசாய நிலம் முடியுது. இந்த இடத்துலேருந்து இப்படி பாருங்கள், இந்த ஒரு குச்சி இப்படியே இப்படி கம்பி மாதிரி இப்படி கட்டுவாங்க. அங்கே இருக்குது பாருங்கள். அதில் ஆஹா தண்ணி ஏதாவது இருக்கும் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்தோம். அடடடடா சிவ சிவா, இது என்ன இப்படி ஒரு சோதனை. ஆ ஓகே பாருங்க, இந்த இடத்துல தான் தண்ணி எப்பவுமே இருக்குங்க. ஐயோ ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க இந்த வருஷம், என்னன்னே தெரியல. குறைஞ்சபட்சம் தண்ணி தேங்கியாவது நிற்கும், ஒரு குட்டை மாதிரி தேங்கியாவது நிற்கும். பாருங்க, நான் காமிக்கிறேன் பாருங்க. இந்த இதில் தண்ணி வரும். கடைசியாக பார்த்தீங்கன்னா குட்டை மாதிரி ஏதோ தேங்கி நிற்கும், அது கூட இல்லைங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த வருஷம். அதுவும் இந்த சீசனில். இது வந்து ஒரு காட்டாறு. இங்கெல்லாம் சின்ன சின்ன பசங்கள்லாம் அப்படியே குளித்து விளையாண்டுருப்பாங்க. அப்படியே இந்த ஸ்கூல் பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு அஞ்சாவது ஆறாவது ஈவன் எட்டாவது பசங்க கூட அப்படியே அம்மனமாக குளித்து விளையாடுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போதே அப்படியே பழைய கால ஞாபகம் வரும். சந்தோஷமாக இருக்கும், கலகலப்பாக இருக்கும். எப்பவுமே தண்ணி வந்துட்டுருக்கும். இங்கேருந்து அப்படியே கீழே அப்படியே வடிஞ்சு அந்த வழியே போகும். இந்த வருஷம் என்னடான்னா அதுவும் இந்த சீசனில் செப்டம்பரில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லை அப்படிங்கிறது கஷ்டமாக இருக்குது. கடைசியாக அந்த சேத்து தண்ணி மாதிரியாவது இருக்கும். இந்த வருஷம் என்னென்னா இவ்வளோ ட்ரையாக இருக்குது. இப்போ தான் இந்த மாதிரி பார்க்குறேன் ஒரு ரெண்டு மூணு வருஷம் அனுபவத்தில். இங்கெல்லாம் நல்லா ஆழமாகவே இருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளே அப்படியே கழுத்து வரைக்கும் முங்குற அளவுக்கு நல்லா ஆழம் இருக்கும். ஓகே, இயற்கை உபாதைகள், நேச்சுரல் காலிங், அது இதெல்லாம் இந்த காட்டுக்குள்ளே தான் போகணும். இதுக்கப்புறம் இந்த லைனில் அப்படியே போகலாம், எங்கே வேணாலும் போகலாம். தண்ணி இருக்கும், தண்ணியை நம்பி வந்தோம் ஒரு மார்னிங் வாக். அது இயற்கை நம்மளை இப்படி ஏமாத்திருச்சு, என்னன்னு தெரியல. பாருங்கள், இதுதான் பழைய கால ரோடு. அந்த காலத்தில் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் போட்டிருப்பாங்க போல் இருக்குது. எவ்வளோ வருஷம் ஆச்சு என்னன்னு தெரியலைங்க. கரடு முரடாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பயங்கரமான ரஃப் சர்ஃபேஸு எல்லாம் வந்து டயர்லலாம் ஏறி போவோம். ஆனால் இந்த காலத்து வண்டியெல்லாம் தாங்குது. இப்போல்லாம் டியூப்லெஸ் டயர் அது இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தென் அந்த ரோடு வந்து இந்த ஒரு பர்டிகுலர் ஏரியாவோட கம்ப்ளீட் ஆகுதுங்க. இது வரைக்கும் போட்டிருந்துருக்காங்க அந்த காலங்களில். அவ்வளோதான். இதுக்கப்புறம் மண்ணுப்பாதை.
இதுக்குள்ளே யாராச்சும் இருப்பாங்களா என்னன்னு தெரியலையே. திடீர்னு யாராவது என்ட்ரி கொடுத்தா, ஐ மீன் எக்ஸிட் ஆனால் உள்ளேருந்து எப்படி இருக்கும்? ம் சரி, ஓகே. இதுக்கப்புறம் எல்லா காடுகள் தான், ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியா. திக் திக் நிமிடங்கள் அப்படின்னு சொல்லலாம். எப்போ வேணால் என்ன வேணால் வரலாம். அந்த செடி கொடியெல்லாம் உடையிற மாதிரி சத்தம் வந்தாலே ஒரு மாதிரி பீதியாக இருக்கும். கடைசியில் சில நேரங்களில் பார்த்தா அது எல்லாமே ஆடு மாடுகளாக இருக்குங்க. பகல் நேரத்தில் அவ்வளோ ஒன்றும் இல்லைங்க. இதை விடலாம் பயங்கர தூரத்துல எல்லாம் உள்ளே போனீங்கன்னா மக்கள் எல்லாம் சுற்றிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் சொல்ல முடியாது, எப்போ எது வேணால் நடக்கலாம். ஓகே, அப்படியே நம்ம கொஞ்சம் தொடர்ந்து முன்னேறி போய் பார்க்கலாம் எந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு. சப்பாத்தி கல்லி காஞ்சி போய் கிடக்குது, ஒன்றும் பழம் விட்ட மாதிரியெல்லாம் ஒன்றும் தெரியல. Okay, stop recording. Right now இங்கிருந்து வியூ பார்த்தா அந்த ம மேகங்களெல்லாம் அப்படியே கடந்து போகிறத பார்க்க முடியுது. பாசிங் கிளவுட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. காலையில் ஏழு மணி ஆறரை மணிக்கெல்லாம் வந்து ரொம்ப கீழேயே போயிட்டு இருந்ததுங்க. நல்லா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆச்சு. இதை அப்படியே ரசிக்க முடியுது. இதுவும் அப்படியே மெதுவாக கடந்து போயிட்டுருக்கு. இங்கிருந்தே தண்ணி ஸ்டார்ட் ஆயிரும். இந்த கரையோரத்தில் தான் ட்ரெஸ்ஸு டவல் அதெல்லாம் வச்சுட்டு சோப்பு பேஸ்ட் எல்லாம் வச்சுட்டு வருவோம். இந்த டைம் என்ன இப்படி ஒரு சோதனை ஆயிடுச்சு, இப்படி ஒரு ஏமாற்றம் ஆயிடுச்சு. கடவுளே என்னப்பா, குளிக்கலாம் அப்படின்னு நினச்சி வந்தோம், இப்படி ஏமாற்றம் ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த ஒரு பைப் மாதிரியான அமைப்பு இருக்கு இல்லையா, ஸோ இதில் தான் தண்ணி வரும். அப்படியே ஊற்றிட்டுருக்கும். இங்கெல்லாம் அப்படியே தண்ணி ஊற்றும். அந்த சவுண்டு கேட்குறக்கே அவ்வளவு ரம்மியமாக இருக்கும். இந்த டைம் இப்படி ஆயிடுச்சு. சரி, ஓகே. இங்கே போனோம்னா கொஞ்சம் மண், அது ரொம்ப கசகசன்னெலாம் இருக்காது, நல்லா நறு நறுன்னு ஒரு மண் தான், நல்லாயிருக்கும். அதுலேயும் தண்ணியில் குளிக்கும்போது நல்லாயிருக்கும். அங்கே வந்து கொஞ்சம் களிமண் மாதிரி இருக்கும் கொல கொலான்னு. இங்கெல்லாம் நல்லா கற்களாக இருக்கும். பார்த்து இது மண்ணுக்கும் ஒவ்வொரு இடத்துலலாம் கொஞ்சம் குத்தும் பாருங்கள், அதெல்லாம் குத்தும். அப்படியெல்லாம் குளித்து விளையாண்டோம். இந்த டைம் வந்து இப்படி ஆயிடுச்சு. சரி, ஓகே. பக்கெட் தண்ணி வச்சு குளிக்கிறதுக்கெல்லாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. இந்த மாதிரி முங்கி குளிக்கிறது ஒரு தனி சுகம். அதுவும் காட்டுக்குள்ளே வந்து பக்கெட்லாம் வச்சு குளிச்சுட்ருக்க முடியுமா? சரி, அப்படியே ரிட்டன் போகலாம். பாருங்கள், இந்த குழிகள் எல்லாமே வந்து அகழி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, பெரிய குழிகள் இப்படி வெட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாமே வந்து நம்ம காட்டு ராஜா யானைகள் வராமல் இருக்கிறதுக்கு தான். அதாவது காட்டு ராஜான்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, கோயம்புத்தூர் ஈரோடு மாதிரியான இடங்கள்ல அதிகம், கோயம்புத்தூரில் நான் அதிகமாக கேள்விப்பட்டிருக்கேன். யானைகளை வந்து ராஜான்னு தான் சொல்லுவாங்க. ராஜா வராரா, ரெண்டு நாளுக்கு முன்னாடி தாங்க ராஜா வந்தார், அப்பப்போ ராஜா வருவாருங்க போவாருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க. ஸோ சிங்கம் காட்டுக்கு ராஜா அப்படி இப்படின்னு இப்போ ஓவரால் சொன்னாலும் இந்த ஏரியாலெல்லாம் காட்டுக்கு ராஜாங்கிறது நம்ம யானை தான். ஸோ அதுகளுக்காக தான் இந்த குழிகள் வெட்டியிருக்காங்க, தெரியுதுங்களா? இதுக்கப்புறம் ஊர் விவசாய நிலம்லாம் இருக்கு இல்லையா, ஸோ உள்ளே வரக்கூடாதுன்னு வெட்டியிருக்காங்க. ஆனால் நம்ம பையன் வரணும்னு நினச்சா எதோ ஏதோ ஐடியா பண்ணி வருவான். நான் நினச்சா இந்த ரோட்லேயே ட்ராவல் பண்ணி கூட வர முடியும். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடக்கும். ஓகே, அப்படியே தொடர்ந்து போகலாம். அருமை அருமை. அந்த ஒரு மாட்டுக்கொட்டாய் ஆகட்டும் ஆட்டுக்கொட்டாய் அங்கெல்லாம் வந்தாலே ஒரு வாசம் வரும். அந்த ஆட்டு புழுக்கையோட வாசம்லாம் வரும். அதெல்லாம் ஸ்மெல் பண்ணாலே அந்த கிராமத்து ஞாபகங்கள் அருமையாக இருக்குங்க. பாருங்கள், மண்ணிலே கட்டின செவுரு, இன்னும் எத்தனை காலத்துக்கு இதெல்லாம் இருக்குன்னு தெரியல. ஸோ நம்ம பதிவுகள் அதையாவது ஞாபகமாக வச்சுக்கலாம். அதனால தான் இதெல்லாம் பதிவு செய்கிறோம். அருமை அருமை. மரத்தில் நல்லா காய் இது விட்டுருக்கு, தேங்காய். எப்படியும் ஐம்பது அறுபது பீஸுக்கு மேலே இருக்குங்க. அருமை, சூப்பர். குளிக்க முடியல, ஜஸ்ட் இன்னைக்கு ஃபேஸ் வாஷ் மட்டும் பண்ணிவிட்டு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். பாருங்கள், பிஹைண்ட் அந்த ஒரு டேங்க் இருக்கு இல்லையா, இதில் கூட தண்ணி வரும். பட் அதை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு அம்மா இருப்பாங்க, அவங்க வந்து அதை ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. அது எங்கேயோ லாக் பண்ணியிருப்பாங்க வெளியே. ஸோ அதை ஓப்பன் பண்ண தான் தண்ணி வரும். ஸோ அதுலேயாவது குளிக்கலான்னா இப்போ அதுவும் இல்லாமல் போச்சு. சரி பரவாயில்ல, எல்லாம் காடுகள் தானே, பக்கத்தில் எங்கேயாவது தண்ணி கிடைக்கும் அப்படின்னு நம்புவோம். ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது ஒரு குளியல் போடுவோம் ஆனந்தமாக. இப்போ சும்மா அப்படியே ஃபேஸ் வாஷ் மட்டும் பண்ணிவிட்டு ஒரு மேக்கப் பண்ணிவிட்டு அப்படியே ஏமாற்றிட்டு இருக்கோம். ஓகே, இன்னும் காலை உணவு ஏதோ ஐடியா பண்ணணும், பார்க்கலாம்.
இந்த ஒரு கிராமத்தில் விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது கொஞ்சம் அவ்வளோ கிராண்டாக இல்லைங்க. பக்கத்தில் ஒரு Village இருக்குது, பத்ரிப்படுகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு Village இருக்குது. இங்கேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தான். அங்கே நல்லா சூப்பராக செலப்ரேட் பண்ணுவாங்க. சிலையெல்லாம் வச்சு அந்த கிராமத்து இளைஞர்கள்லாம் ஒன்று சேர்ந்து பயங்கரமாக கொண்டாடுவாங்க. நம்ம இங்கே வந்துட்டோம், சரி வந்து கொஞ்சம் நேரம் இங்கே பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு இங்கே வெயிட்டிங். இதுக்கப்புறம் அங்கே தான் போக போகிறோம், அந்த பத்ரி படுகை அப்படிங்கிற அந்த ஒரு வில்லேஜுக்கு போக போகிறோம். ஓகே, அப்படியே தொடர்ந்து போகலாம்.